ஸ்ரீகுருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. ஸ்நானம் அப்படிங்கிறது ஒரு நித்திய கர்மா, குளியல் அப்படின்னு அர்த்தம் ஸ்நானத்துக்கு. ஸ்நானத்தில் தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறது, அதாவது ஜலத்தில் ஸ்நானம் பண்ணுறது, அதுக்கு வாருண ஸ்நானம் அப்படின்னு பேர். கங்கா, யமுனா, காவேரி, கோதாவரி, தாமிரபரணி போன்ற புண்ணிய நதிகளில் போய் ஸ்நானம் பண்ணணும். நித்தியமே அப்படி தான் ஸ்நானம் பண்ணணும். இந்த மாதிரி நதிகளில், நதி தீரத்தில் இருந்துட்டு ஸ்நானம் பண்ணணும். இப்படி முடியலை அப்படின்னா தடாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குளத்தில் ஸ்நானம் பண்ணலாம். இதுவும் முடியலை அப்படின்னா கூப ஸ்நானம், கிணத்துல ஸ்நானம் பண்ணுறது, குளிக்கணும், கிணத்து ஜலத்தில் குளிக்கணும். அதுவும் முடியலை, அதுவும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பூமியிலிருந்து வரக்கூடிய தீர்த்தம், போர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த தீர்த்தத்தை டைரக்டாக பூமியிலிருந்து எடுத்து போர் மூலமாக வெளியில் கொண்டு வந்து அடிப்பைப்பு இந்த மாதிரி பூமியிலிருந்து வரக்கூடிய ஜலத்தை எடுத்து அப்படியே ஸ்நானம் பண்ணணும். பூமியிலேருந்து வரக்கூடிய ஜலத்தை டேங்க்கில் தேக்கி வச்சு 4 நாள் கழித்து அந்த ஜலத்தில் ஸ்நானம் பண்ணுறது, இல்லை முதல் நாளே தேக்கி வச்சு மறுநாளைக்கு ஸ்நானம் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுக்கு மடியை கொடுக்காது, அதாவது சுத்தியை ஏற்படுத்தாது. ஏதோ வெளியே அழுக்க வேணால் போக்கலாம், ஆனால் சுத்தி மடி அப்படின்னு சொல்கிறோமே, தேவகாரியங்களுக்கும் பிதிர்காரியங்களுக்கும் நாம் நித்தியம் பண்ணக்கூடிய அனுஷ்டானத்துக்கும் ஒரு சுத்தி தேவைப்படுறது இல்லையா? அந்த சுத்தியை இந்த 2 நாள் முன்னாடி டேங்க்கில் சேர்த்து வச்ச ஜலத்தை பைப்பு மூலமாக திறந்து நம்ம குளித்தா அந்த சுத்தியை நாம் அடைய முடியாது. அதனால் கடைசி பட்சம் டைரக்ட் பைப்பு வச்சுக்கணும். போர்லேருந்து பூமியிலிருந்து வரக்கூடிய தீர்த்தத்துக்கு டைரக்டாக ஒரு பைப்பு வச்சுண்டு மோட்டரை போட்டால் இந்த பைப்பில் ஜலம் வரணும், டைரக்டாக ஜலம் வரணும். ஸ்நானத்துக்கு அந்த பைப்பு ஜலத்தை மோட்டரை போட்டு டைரக்டாக வரக்கூடிய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணணும். இதே மாதிரி தான் சமையலுக்கும் உபயோகப்படுத்தணும் தீர்த்தங்களை. பழைய ஜலத்தை வச்சு ஸ்நானமும் பண்ணக்கூடாது, சமைக்கவும் கூடாது. இப்படி நாம் ஸ்நானம் பண்ணணும், சுத்தமான ஜலத்தில் ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணுற தீர்த்தம் சுத்தமான தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணணும். அது வெந்நீரில் பல பேர் குளிக்கிறா, அதாவது சுடுஜலம். இந்த வெந்நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது சில காலத்தில் தான் பண்ணலாம். நித்தியமே வெந்நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. நித்தியம் பச்சை ஜலத்தில் தான் ஸ்நானம் பண்ணணும். வெந்நீரில் எப்போ குளிக்கலாம் அப்படின்னா, அது உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்கிறது அப்படின்னா வெந்நீரில் ஸ்நானம் பண்ணலாம். அப்படி இல்லை ஏதோ விசேஷமான காலம், அதாவது தீபாவளி அப்படின்னா வெந்நீரில் ஸ்நானம் பண்ணணும். எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணுறோம், அபியங்க ஸ்நானம் பண்ணுறோம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம் அப்படின்னா வெந்நீரில் ஸ்நானம் பண்ணணும். இந்த சமயங்களில் தான் வெந்நீரை உபயோகப்படுத்தலாமே தவிர மற்ற நாளில் நித்தியமே நான் வெந்நீரில் தான் ஹீட்டரை போட்டு வெந்நீரில் தான் ஸ்நானம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு துரபியாசம், அது கெட்ட பழக்கம். இந்த பழக்கத்தை நாம் பழக்கின்ட்டா அப்புறம் ரொம்ப சிரமமாக போயிடும். இதனால் ஆரோக்கியம் ரொம்ப பாதிக்கப்படுறது. சாஸ்திரமும் இதுக்கு இடம் கொடுக்கல. நித்தியமே இவன் வெந்நீரில் குளிக்கிறதுக்கு சாஸ்திரமும் அனுமதிக்கலை. இப்போ பச்சை ஜலத்தில் தான் ஸ்நானம் பண்ணணும். நாம் எப்பொழுது வெந்நீரில் குளிக்கணுமோ, அதாவது உடம்பு சரியில்லாத சமயம், இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறச்ச, இந்த மாதிரி சமயங்களில் வெந்நீரில் ஸ்நானம் பண்ணணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறச்ச வெந்நீரில் தான் ஸ்நானம் பண்ணணும். உடம்பு சரியில்லாத சமயத்தில் வெந்நீரில் ஸ்நானம் பண்ணலாம். இப்படி இருக்கிறச்ச வெந்நீரை நாம் எப்படி வளாவிக்கணும் அப்படிங்கிறத சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த காலத்தில் ஹீட்டரை போடுறோம். ஹீட்டரில் சூடாகி ஜலம் வருது, அப்படியே பைப்பை திறக்கிறோம். மிதமான சூட்டுற ஜலம் வந்தால் அப்படியே அதை எடுத்து குளிச்சுட்றோம் இல்லையா? ஆனால் வெந்நீரை விளாவிக்கணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. என்ன அப்படின்னா, பச்சை ஜலத்தையும் வெந்நீரையும் ஒன்றாக சேர்த்துண்டு ஸ்நானம் பண்ணணும். நம்மளும் விளாவிப்போம். கொஞ்சம் சூடு ஜாஸ்தியாக இருந்தால் பச்சை ஜலத்தை ஊற்றிப்போம், ஊற்றி சரி பண்ணிப்போம். குளிக்கிற சூட்டுக்கு வச்சுன்னு குளிப்போம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, உஷ்ணா சீதாஸ்வானிய அப்படின்னு ஒரு சூத்திரம் ஆபஸ்தம்பர் சொல்கிற. அதாவது ஷீதாஹ ஆபஹ குளுமையான தீர்த்தம் அப்படின்னு அர்த்தம். சீதாசு அப்சு, குளிர்ந்த ஜலத்தில், குளிர்ந்த ஜலத்தில், ஜில்லுப்பான ஜலத்தில், குளிர்ந்த ஜலத்தில் உஷ்ணாக ஆனிய சுடுஜலத்தை விட்டு கொண்டு குளிக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது பச்சை ஜலத்தில் வெந்நீரை விடணும்.
நம்ம வெந்நீரை எடுத்துட்டு அதில் பச்சை ஜலத்தை விடக்கூடாது. பச்சை ஜலத்தை முதல்ல எடுத்துண்டு பக்கெட்டுலேயோ எதில் நாம் எதை வச்சுன்னு குளிக்க போகிறோமோ அதில் பச்சை ஜலத்தை எடுத்துண்டு அப்புறம் தேவையான அளவுக்கு வெந்நீரை அதில் விட்டுக்கோ அப்படின்னு சூத்திரக்காரர் சொல்கிறார். இப்படி நீ வெந்நீரை வளாவிண்டு குளிச்சேன்னா உனக்கு அது ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், க்ஷேமத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரக்காரா சொல்லித்தர. உஷ்ணா சீதாஸ்வானேய அப்படின்னு. இப்போ நாம் எந்த சமயத்தில் வெந்நீரில் குளிக்க வேண்டிய நிர்பந்தம் நம்மளுக்கு ஏற்படுறதோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி பச்சை ஜலத்தில் வெந்நீரை ஊற்றிண்டு அப்படி வளாவிண்டு ஸ்நானம் பண்ணணும். மற்ற சமயங்கள்லாம் குளிர்ந்த ஜலத்தில் தான் ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ராமராம்.